கையில் வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்டீங்களா? இப்போ பரவாயில்ல.
நம்மளும் முன்ன போய் நின்றுலாம் போகுது. ஆமாம்.
ஒன்றிய கழகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். தொடர்ந்து ஒரு மாத காலமாக நலத்திட்டங்கள் கொடுத்து வருகின்றோம். நேற்று தினம் அதே போல் நலத்திட்டங்கள் வழங்கி பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். அந்த உணவை பெற்றவர்கள் மாலை வரையும் வைத்திருந்து பள்ளியிலிருந்து வந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்த காரணத்தினாலும், சிலர் இந்த உணவு சேராத காரணத்தினாலும், வாந்தி எடுத்த காரணத்தினாலும் இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்று சந்தித்து வந்தோம். மருத்துவர்களிடம் கேட்டிருக்கிறோம். எல்லாரும் நல்லா நன்றாக இருப்பதாக அனுமதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்கிறார்கள், மருத்துவரும் சொல்லியிருக்கிறாங்க. குணமடைந்து இன்று மாலைக்குள் வீடு திரும்புவார்கள்.
சார், அந்த பிளாஸ்டிக்
அவங்க 2000 பேர் பெண்களுக்கு வழங்கினாங்க. 2000 பேருக்கு வழங்கினாங்க. இப்போது 36 பேர் இருக்கிறாங்க.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம்.
11 மணிக்கு.
நன்றி.